க்ரூடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். க்ரூடில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஏற்றம் இறக்கம், இது பாருங்க, எல்லாம் நேற்றுக்கும் சரி இன்னைக்கும் சரி பெரிய ஏற்ற இறக்கங்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்டுக்கு வந்துடுறேன். பிக் பிக்சர் பார்த்தரலாம். ஸோ இந்த குரூடாயில பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் முடிந்து இறங்கி இந்த இடத்துல ஒரு டோஜி வந்து ஒரு டோஜி தான் வந்து யூட்டர்ன் எடுக்குது. அப்போ இந்த இடம் ஒரு support ஜோனா மாறிட்டு வருது. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்துன்றது ஒரு support ஜோனா மாறிட்டு வருது. இதுல இருந்து அப்படி மேல நம்ம நகரும் பொழுது இப்போ இமீடியட் support ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு. இதை வேணா நம்ம க்ளோசஸ்ட் ஒரு support லெவலாக எடுத்துக்கலாம். ஓகேவா? டூ எயிட் நைன் ஜீரோ அப்படின்றது க்ளோசஸ்ட் support லெவலாக எடுத்துக்கலாம். அது உடைக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக க ஒரு கணிசமான இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். So two eight nine zero அப்படின்றது ஒரு support ஜோன் பொதுவாக. ஓகே, ஸோ குரூடை பொறுத்த வரைக்கும் support zone two eight nine zero அப்படின்றத மைண்டில் வச்சுக்கணும். இப்போதைக்கு இது நான் intraday ல எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த டூ எயிட் நைன் ஜீரோன்றது முக்கியமான எல்லை நான் சொல்லியிருந்தேன். இதை உடைக்காத வரைக்கும் திரும்பிச்சு அப்படின்னா வலிமையான ஏற்றம் வரலாம். ஸோ இப்போ நம்ம இந்த ரெண்டு எல்லைகளை கணக்கில் வச்சுக்கிட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம ஈவினிங் ட்ரேட்ல என்ன பண்ணலாம், இங்கே நான் போடுறேன் டூ நைன் த்ரீ ஃபைவ் இல்லைன்னா டூ நைன் ஃபோர் ஜீரோ வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு குரூடை பொறுத்த வரைக்கும் crude மினி தான் நான் எடுத்து காட்டிட்டு இருக்கிறேன். ஓகேவா? crude மினி அப்படின்றது எங்கே பார்க்கலாம், above three thousand nine forty அப்படின்னு போட்டிங்கனாக்கா that will become a good buy. Above three thousand nine forty is a buy. Okay, இதுக்கு ஸ்டாப் loss எங்கே போட வேண்டியிருக்கலாம், இல்லை support அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே போட வேண்டிய இடம் டூ, அது வந்து two thousand two nine four zero. Okay, sorry, அது த்ரீ தௌசண்டில் two nine four zero. Okay, இப்போ நம்ம support ஜோனாக வச்சிருக்கிறது எது, டூ எயிட் நைன் ஜீரோ. இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்டாப் loss ஏரியாவும் கூட. ஓகே, ஸோ crude கிளியராக இருக்கா?